Hi friends, welcome to Village Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் வெஜ் நூடுல்ஸ் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வெஜ் நூடுல்ஸ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கேபேஜ், கேரட், பன்னீர், பட்டாணி, பீன்ஸ், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு paste, onion, capsicum and noodles. வானல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ 4 டீஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வணக்கி விடலாம். நான் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை லைட்டாக போட்டுக்குங்க. 2 டீஸ்பூன் போல் பட்டாணி, பச்சை பட்டாணி சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த பீன்ஸ் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. ஒரு 2 கேரட் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வணக்கி விட்டுருங்க. இது நல்லா சீக்கிரம் வணங்குறதுக்காக லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். நல்லா வணக்கி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம கேபேஜ் வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ நம்ம வந்து கேப்சிகம் சேர்த்துக்கலாம். ஒரு கேப்சிகம் வந்து நான் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் கேபேஜ் வந்து ஒரு 50 கிராம் போல் நீங்கள் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வணங்கிருச்சு. பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் மசாலா சேர்த்துக்கலாம். நூடுல்ஸ் மசாலா 1 டீஸ்பூன் போல், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், தனியாத்தூள் 1/4 டீஸ்பூன், சோயா சாஸ் 1 teaspoon, chilli sauce 1 teaspoon, tomato sauce 2 teaspoon. இது நல்லா சேர்த்து வணக்கி விட்டுருங்க. இப்போ மசாலா சாஸ் நல்லா வணங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீர் வெஜிடபிள்ஸ் நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நூடுல்ஸ் சேர்த்துக்கலாம். நல்லா அதை வந்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. லைட்டாக உப்பு. உங்களுக்கு வந்து கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா பெப்பர் பொடி இருந்துச்சுன்னா அதை லைட்டாக தூவி விட்டுக்கலாம். இல்லை காரம் போதும் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கிற மசாலா தூளில் இருக்கிற அந்த காரமே போதுமானது. இந்த மாதிரி ஒரு நாள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி இதே மாதிரி நீங்கள் செய்வீங்க. இப்போ ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம மல்லித்தழை தூவிக்கலாம். நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தையும் தூவிக்கலாம். இப்போ நல்லா இதையே நல்லா ஒரு பரட்டி விட்டு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இது ஒரு டைம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி இது மாதிரி செஞ்சு பார்ப்பீங்க. மறக்காமல் நம்ம வில்லேஜ் ரெசிபிஸ் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.